உன் கேள்வி சரியாக இருந்தால் அதற்கு பதில் ஓர் நாள் நிச்சயம் கிடைக்கும். உன் முயற்சி உண்மையாக இருந்தால் ஓர் நாள் வெற்றி நிச்சயம். உன் இதயத்திற்கு தேவையில்லாததை வெளியே அனுப்பிவிடு. உன் வாழ்க்கைக்கு தேவையானதை மட்டும் இதயத்தில் நிரப்பிவிடு. உன் இதயத்திற்கு மகிழ்ச்சி கொடு. அப்போதுதான் உன் வாழ்க்கைக்கு அது வெற்றி என்ற பயிற்சி கொடுக்கும். உன் உழைப்பு உண்மையாக இருந்தால் ஓர் நாள் நீ வாழ்க்கையில் உயர்வாய். கஷ்டங்களை சிரமமாக நினைத்தால் நீ ஆசைப்படும் வெற்றியை விரைவில் அடைய முடியாது. உன் முன்னேற்றத்திற்கும் உன் வாழ்க்கைக்கும் முட்டுக்கட்டையாக இருப்பது தேவையில்லாத வழிகள். உன் வாழ்க்கைக்கு தேவையில்லாத நினைவுகள் தூக்கி எறிந்துவிடு. சுமை என்று நினைத்தால்தான் வாழ்க்கை சுமையாக இருக்கும். உன் கண் இமையென்று நினைத்துப்பார், அந்த சுமையை கூட சுகமாக மாற்றலாம்.